என்னவளே 92. தங்களுக்கென்று இருக்கும் அறையின் உள்ளே நுழைந்தவுடன், அப்பா இங்கேயும் பெரிய கட்டில், நம்ம இங்கேயே ஒன்னா படுத்துக்கலாமா என்று அழகி குதூகலிக்க கார்த்திக் கட்டிலின் மீது எம்பி குதித்தான். சென்ற முறையே பிருத்திவி சொன்னது வெண்ணிலாவிற்கு ஞாபகம் வந்தது. இப்பொழுது அந்த கட்டில் அந்த அறையையே ஆக்கிரமித்திருந்தது. கார்த்திக் குதிக்காத என்று அவள் கடிந்து கொள்ள, அம்மா இது நம்ம ரூம் தானே, இது நம்ம கட்டில் தானே என்று அவன் வாயடித்தான். நீ ஸ்கூலுக்கு போனாலும் போன ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்ட, இப்ப எல்லாம் அழகியை விட அதிகமா பேசுறது நீதான் என்று வெண்ணிலா கடிந்து கொள்ள அவன் முகம் சுருங்கிவிட்டது. உடனே அவனை ஆற தழுவிக்கொண்ட பிருத்திவி, அம்மா சொன்னா கேட்கணும்டா செல்லம், கட்டில்ல குதிக்க கூடாது. உங்களுக்கு இப்படி விளையாடணும்னு ஆசையா இருக்குன்னா நான் நம்ம வீட்டில் பெரிய குதிக்கிற மாதிரி ஒரு கேம் செட் பண்ணி தரேன் என்று கார்த்திக்கிற்காக பேசினான். தன் தாய் கடிந்து கொண்டதை மறந்துவிட்டு, அப்படியாப்பா, திருவிழாவில் இருக்குமே அது மாதிரி வாங்கி தரீங்களா என மகனும் வாஞ்சியாக கேட்டிருக்க, வாங்கிடலாம் என்று அவன் கன்னத்தை கிள்ளியபடியே பிருத்திவி கூறிக்கொண்டிருக்க, இவங்க விளையாடுறதுக்குன்னு நீங்க சின்னதா பார்க்கே கட்டியிருக்கலாம், கிட்டத்தட்ட நம்ம வீடு தோட்டமே ஒரு மினி பார்க் மாதிரி தான் இருக்கு, இப்ப அதுல கூடுதலா கேம்ஸும் வாங்கி போடுறேன்னு சொல்றீங்க என்று அவள் இடுப்பில் கையை வைத்து முறைத்து கொண்டு கேட்டாள். என்ன நிலா, குழந்தைக்கு தானே, இந்த வயசுல பண்ணாம எந்த வயசுல பண்ணுவான்? அத அந்தந்த வயசுல அனுபவிச்சிடணும், நம்மளால முடியும் போது செஞ்சிடலாம். அவன் கேட்கறத நம்மளால செய்ய முடியணும் போது ஏன் அதை செய்யக்கூடாது என்று கேட்டான் பிருத்திவிராஜ். மற்ற எது என்றாலும் ஆமாம் சாமி என்று தலையாட்டுபவன் குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் அவன் கருத்தை தான் முன்னிறுத்துவான் என்று அவளுக்கு நன்றாக தெரியுமே. அவன் இழந்த குழந்தை பருவத்தை எல்லாம் தன் குழந்தைகளுக்கு கொடுத்து ஈடுகட்ட வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் அதற்காக நிறைய செலவு பண்ணுகிறான். அதுதான் வெண்ணிலாவின் இந்த கோபத்திற்கான காரணம். இப்படியே கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவங்க அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நாம அடம் பிடிச்சா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்கன்னு எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க என்று வெண்ணிலா கூறும்போது அவனுக்கு சரி என்றுதான் பட்டது. கண்டிஷன் பண்ணதான் நீ இருக்கியே நிலா, எல்லாத்தையும் நீ பார்த்துப்பல்ல என்றான் அவன் உணர்ந்து மலர்ந்த முகத்துடன். உண்மையில் அவன் மனதும் அப்படித்தான் இருந்தது. அவனை மட்டுமல்ல, அவன் குழந்தைகளையும் அவள் பார்த்து கொள்வாள் என்று எண்ணம் வலுவாக இருந்தது. அவள் இருக்க எதற்கும் தான் இனிமேல் கலங்க வேண்டியது இல்லை என்று இந்த 2 மாதங்களாக அவனுக்கு அவள் உணர்த்தி கொண்டிருக்கிறாள். சொத்தின் பொறுப்புகளை மட்டுமல்ல, வீட்டின் பொறுப்புகளை கூட அவள் கையில் எடுத்திருந்தாள். மீனாட்சியிடம் ஒரு பொறுப்புள்ள மருமகளாக அனைத்தையும் கேட்டு கேட்டு செய்தாலும் எல்லாவற்றையும் பராமரிப்பதில் அவள் திறம்படவே நடந்து கொண்டாள் என்று சொல்லலாம். அவனின் அதிகப்படியான செலவுகளை அவள் எப்பொழுதும் கண்டிப்பது போலத்தான் இப்பொழுதும் கண்டித்துக் கொண்டிருக்கிறாள் என்று அவனுக்கு நன்றாக புரிந்தது.
நிலா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்ம குழந்தைங்க மட்டும் இல்ல, வான்மதி, அருண், செல்விக்கு பிறக்க போற குழந்தைங்க எல்லாமே சேர்ந்து ஒன்னா விளையாடுவாங்க இல்லையா? அதற்காக அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. எல்லாரும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனக்கும் நம்ம வீடு எப்பவும் ஜே ஜேன்னு குழந்தைங்க ஆரவாரத்தோடு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் என்று அவன் நெகிழ்வாக பேசிக் கொண்டிருக்க, இதெல்லாம் முன்னேற்பாடா யோசிச்சுதான் எல்லாருக்கும் சேர்த்து ரூம் கட்டி வச்சிருக்கீங்க என்று அவள் அப்பொழுதும் சிலாகிக்க, அப்போ என் மனசுல நீ உன்னோட சந்தோஷம் உன் குடும்பத்தோட இருக்கிறது தான் தோணுச்சு. தேன்மொழி, சுபத்ரா, செல்வின்னு நீங்க 4 பேருமே இருந்தீங்கன்னு சொல்லலாம். செல்வி மட்டும் இல்ல, சுபத்ரா, தேன்மொழி 2 பேருமே என் தங்கச்சிங்க தான். எல்லாருமே அடிக்கடி இங்க வந்து தங்கணும். அதுக்கு அவங்களுக்கு பிரைவசியும் வேணும் இல்லையா? அவங்க அவங்களுக்கு குழந்தைகள்னு வந்த பிறகு எல்லாருமே அந்த வசதி வாய்ப்புகள் இருந்தால்தானே வந்து தங்கி போகிறதுக்கும் வசதியா இருக்கும். அப்பப்ப அவங்க வந்து தங்கிட்டு போனா உனக்கும் அது சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுக்கும் இல்லையா? அவன் பேசிக்கொண்டே இருக்க, தனக்காக அவன் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்கிறான் என்று அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் வெண்ணிலா. ஆனால் இத்தனை மாதங்களாக அவனை அவள் ஒதுக்கி புறம் தள்ளி வைத்திருக்கிறாள். ஆனாலும் இவன் தன்னிடம் எப்பொழுதும் முகம் கோணாமல் அன்பாகவே நடந்து கொள்கிறான் என்ற யோசனையுடனே தங்கள் பெட்டிகளை அவள் அடுக்கிக் கொண்டிருக்க, அம்மா தனியா செய்யறாங்க பாரு அழகி, அம்மாவுக்கு உதவி பண்ணு என்று அப்பொழுதே தாய்க்கு உதவும் பழக்கத்தை அழகிக்கு உணர்த்த எண்ணியவன் அவனும் சேர்ந்தே அவளுடன் அடுக்கி வைக்க ஆரம்பித்தான். நான் பாத்துக்கிறேன், கொஞ்சம் தானே என்றவளுக்கு வீட்டு வேலைகளை எப்பவும் எல்லோரும் பகிர்ந்து செய்யணும். அந்த பழக்கத்தை நாம செஞ்சாதான் நம்ம பசங்களும் பழகுவாங்க. அதை பார்த்து நாளைக்கு அவங்களும் அவங்க துணைக்கு உதவுவாங்க என்று அவன் அப்பொழுதும் எதையோ கூற, இவன் குழந்தை வளர்ப்பில் தன்னையே தூக்கி சாப்பிட்டு விடுவான் போலையே என்று தோன்றியது அவளுக்கு. மனதிற்குள் அவனை மெச்சிக்கொண்டாலும் அது புன்னகையாக அவள் உதட்டில் விரிந்தாலும் வாய்விட்டு வார்த்தைகளாக அவள் அதை வெளிப்படுத்தி இருக்கவில்லை. அவர்கள் வீட்டில் எப்படி இருப்பார்களோ அதே போலவே இந்த வீட்டிலும் ஒன்றாக படுத்து உறங்கினார்கள். காலையில் எழுந்ததும் கார்த்திக் அவசரமாக வெளியில் செல்ல, அழகி அவன் எங்க போறான்னு பாரு என்று வெண்ணிலா அழகியை அனுப்பி வைத்திருந்தாள். திரும்பி வந்தவள் தன் தாயிடம், செல்வி அத்தை கிட்ட உக்காந்து பேசிட்டு இருக்காமா என்றாள் அழகி. அவன் சிறிது நாட்களாகவே செல்வியிடம் மிகவும் ஒன்றுவது அவர்கள் இருவருக்குமே புரிந்தது. முன்பே செல்வி குழந்தைகளுடன் நன்றாக பழகுவதும் அவர்களும் அவளுடன் நன்றாக பழகுவதும் விளையாடுவதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களுக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் சீமந்தம் செய்து வந்ததிலிருந்து அவள் வயிற்றையே தடவி பார்ப்பது, பாப்பா எப்ப வெளியே வரும் அத்தை என்று அவளிடம் உட்கார்ந்து அதை பற்றியே கேள்வி கேட்பது, உங்களுக்கு வலிக்குதா? வலிச்சுதுன்னா உடனே என்கிட்ட சொல்லுங்க, நான் ஓடி போய் அப்பா கிட்ட சொல்லிடுறேன் என்று மழலையாக அவளிடம் கூறுவது அவளுக்கும் அது மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருந்தது. வயிறு இடித்தாலும் பரவாயில்லை என்று கார்த்திக்கை அப்போது அவன் பேச்சுக்களாலேயே அள்ளி அணைத்து தூக்கி கொஞ்சுவாள். எப்பொழுதும் தன் மடியிலேயே நிறுத்திக் கொள்வாள். அதுவே அவர்கள் இருவரிடையே பாச பிணைப்பை இன்னும் வலுப்படுத்தி இருந்தது. இருவருமே அன்பிலும் பாச பிணைப்பிலும் நெருங்கி இருந்தார்கள் என்று சொல்லலாம். டேய், காலையிலே இங்க என்னடா பண்ற என்று தினேஷ் தான் அவனை வம்புக்கு இழுப்பான். அத்தைய ஏன் மாமா தனியா விட்டுட்டு போனீங்க? அத்தைக்கு வயிறு வலிச்சா என்ன பண்ணுவாங்க? இவ்வளவு பெரிய வயிறா இருக்கும்போது பாப்பா திடீர்னு அவங்களுக்கு வலிக்க வைக்கும் இல்லையா என்று அவனுக்கே பாடம் எடுப்பான் கார்த்திக். நமக்கு வில்லனா இவன் வந்துருவான் போலையே என்று தினேஷ் அடிக்கடி மனதில் நினைத்துக் கொள்வான். போதும்டா, கீழே உட்காரு என்று கூறினால் கூட செல்வியும் அவனை அணைத்து கொண்டு கார்த்திக்கை கீழே விட மாட்டாள். அவனும் எங்க அத்தை, அவங்க மடியில நான் உட்கார்ந்திருக்கேன் என்று தினேஷிடம் வம்பு இழுப்பான். டேய், அத்திக்கா மாதிரி இருந்துகிட்டு என்ன பேசுற நீ? முதலெல்லாம் பேசுறதுக்கே டைம் கேட்டு இருந்தவன்டா நீ என்று தினேஷ் கேள்வி கேட்க, நீங்க கூட தான் முதலெல்லாம் அதிகம் பேச மாட்டீங்க என்று கூறி அவன் வாயையும் அடைத்திருந்தான் அந்த குட்டி கண்ணன். இப்பொழுது சுட்டி கண்ணனாக மாறிவிட்டான் அல்லவா? எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் சேம் பிஞ்ச். சந்தானா அண்ணா கூட சொல்லி இருக்காங்க உங்களோட முசுட்டுத்தனம் இவன்கிட்ட அப்படியே இருக்குன்னு என்று கூறினாள் செல்வி. என்னது முசுட்டுத்தனமா? உனக்கும் உங்க அண்ணனுக்கும் ரொம்ப கொழுப்பு தாண்டி. நான் எப்ப முசுடு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருந்தேன் என்று கேட்டான் தினேஷ். ஐயோ ஐயா, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க முகத்தை கண்ணாடியில பார்த்தது இல்லையா? உங்க மூஞ்ச நீங்க பார்க்க முடியாது, நாங்க தான் பார்க்கணும். எப்பயுமே முறைச்சுக்கிட்டே தெரிவிங்க. சிரிப்பு நான் என்ன விலைன்னு கேட்பீங்க. இவனும் அப்படித்தான் இருந்தான், பேசுறதுக்கு காசு கேட்பான் போல. இப்ப ரெண்டு பேருமே டெவலப் ஆகிட்டீங்க என்று சிரித்து கொண்டே கூறினாள் செல்வி. குழந்தை பிறக்கட்டும்டி, உனக்கு அப்புறம் இருக்கு. உன் அண்ணனுக்கு இப்பவே இருக்கு, இரு போய் சண்டை போடுறேன். வீட்டு மாப்பிள்ளைய முசுடுன்னு சொல்வானா அவன் என்று அவன் எழுந்து போக அவன் கையை பிடித்து நிறுத்தி இருந்தாள் செல்வி. எங்க அண்ணனை அவன் இவன்னு சொல்லாதீங்க. நான் உங்ககிட்ட பர்சனலா சொல்றதெல்லாம் நீங்க போய் என் அண்ணன் கிட்ட கிட்ட சண்டை போடுவீங்களா என்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டாள். அது அவனுக்கு பொறுக்குமா என்ன? சும்மாடா செல்லம், லுலலாய்க்கு செஞ்ச என்று அவன் நாக்கை உருட்டி கூற, மாமா அழகா செய்றீங்க, திரும்ப செஞ்சு காட்டுங்க என்றான் கார்த்திக். வயிற்றில் இருக்கும் குழந்தை பிறந்த பிறகு தங்களுக்குள் லேசான பிரிவினை வருமோ என்று இவன் பயந்திருக்க, அதற்கு முன்னே இவர்கள் இருவருக்கும் இடையே கார்த்திக் உள் புகுந்திருந்தான். திருவிழாவுக்குத்தான் இன்னும் ஒரு வாரம் இருக்கே, இன்னைக்கு தோப்புக்கு போயிட்டு வரலாமே என்று தினேஷ் ஆர்வமாக காலையில் உணவு உண்ணும் வேளையில் எல்லோர் எதிரிலும் கேட்டு வைத்தான். சகோதரர்கள் இருவரும் நமட்டு சிரிப்பு சிரித்தனர். சரவணன் வாயை வைத்துக் கொண்டு சும்மா இல்லாமல், ஏண்டா மலரும் நினைவுகளா என்று கேட்டு வைக்க பார்வையாலேயே முறைத்து தன் சகோதரனை கடிந்து கொண்டவன், கார்த்திக் தான் அங்க போகலாம்னு என்கிட்ட கேட்டான் என்று அவன் மீது பழியை போட்டான் தினேஷ். நான் எப்ப மாமா கேட்டேன் என்று அவனும் வாய்ஜாலம் பேச, எவனாவது எனக்கு ஒத்து ஊதுறானா பாரு, எல்லாம் மாட்டி விட்டு வம்பு இழுக்கிறதுலயே குறியா இருக்கிறானுங்க என்று மனதுக்குள் அவன் வருத்தெடுத்து கொண்டிருக்கும் போதே, கார்த்திக் நீ தண்ணியில விளையாடணும் போல இருக்குன்னு என்கிட்ட ஒரு நாள் சொன்னியே என்று பிருத்திவிதான் அவனுக்கு துணையாக வந்தான். அப்பா, மச்சானாவது நமக்கு துணைக்கு நிற்கிறாரு என்று ஆர்வமாக அவன் என்ன கூறப்போகிறான் என்று பிருத்திவி வாயையே பார்த்துக்கிருந்தான் தினேஷ். சாப்பிட்டு இப்பவே கிளம்பலாம், அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாட்டையும் அங்கேயே கொண்டு வர சொல்லிடலாம், அத்தை பார்த்துப்பாங்க என்று பிருத்திவியே கூறினான். நானே சாப்பாடு கட்டி கொண்டு வரேன்பா, நீங்க எல்லாம் போங்க என்று மீனாட்சியும் கூறியிருக்க முகிலினி தன் மாமியாருக்கு துணையாக வீட்டிலேயே இருந்து விட்டாள். சந்தானம் தயங்கி நிற்க, ஊர் வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ இவங்களோட இன்னைக்கு போயிட்டு வா என்று சொக்கலிங்கமும் கூறினார். அதன் பிறகு மீண்டும் அதே தோப்பு, அதே தண்ணீர். ஆனால் இம்முறை தினேஷ் தண்ணீரில் மற்றவர்களுடன் இறங்கி குளிக்கவில்லை. மனைவியுடன் சேர்ந்து காலை மட்டும் தண்ணீரில் வைத்துக்கொண்டு அமர்ந்து விட்டான். தண்ணீர் உடலுக்கு நல்லதுதான், ஆனால் பாசி படிந்து இருக்கும் இடம் எங்காவது வழுக்கி விட்டுவிடும், அது ஆபத்தாக போய்விடும் என்று பிருத்திவி முன்பே அவனுக்கு கூறியிருக்க அதுவும் சரி என்று அவனுக்கு தோன்றியது. அவ்வளவாக பழக்கத்தில் இல்லாத தோப்பிற்குள் ஓடும் அந்த ஏரியில் மக்கள் அவ்வளவாக பயன்படுத்த மாட்டார்கள் என்பதால் பாசி படிந்து இருக்க வாய்ப்பிருக்கிறது. அதன் பிறகு என்ன, அனைவரும் அந்த இடத்தில் சூழலையும் ரசித்து அனுபவித்து மகிழ்ந்து கொண்டிருக்க வெண்ணிலாவின் பார்வை மட்டும் அவ்வப்போது பிருத்திவியின் மீது பட்டு மீண்டது. தன்னிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் தன் கணவனின் புறம் பார்வையை செலுத்துவதை தேன்மொழியும் உணர்ந்து கொண்டாள். சுபத்ராவும் தேன்மொழியும் குழந்தையை கையிலே வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டார்கள். அருண் தூங்கி கொண்டிருக்க வான்மதி தண்ணீரை பார்த்ததும் தன் தந்தையிடம் போகிறேன் என்று அடம் பிடித்து ஆகாஷிடம் சென்று விட்டாள். பொறுமையாக குழந்தையை வைத்துக்கொண்டு அவனும் குளித்துக் கொண்டிருக்க சரவணன் கார்த்திக்கை பார்த்து கொள்ள, பிருத்திவி அழகியை கையில் வைத்துக்கொண்டு சந்தானம் அழகனை வைத்துக்கொள்ள ஆண்கள் அனைவருமே குளித்துக் கொண்டிருக்க பெண்கள் காலை நனைத்தபடி அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். தினேஷ் தன் மனைவியுடன் வேறு புறத்தில் தனியாக அமர்ந்து விட்டான். புது இளம் ஜோடிகள் போல தனியாக அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்க அவர்களை பார்த்து அவ்வப்போது பெண்கள் மூவரும் கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தனர். தேன்மொழிக்கு ஒரு தோழியாக வெண்ணிலாவின் பார்வை மாற்றம் புரிந்தது. ஏன் எப்படி என்றெல்லாம் அவள் கேட்கவில்லை. அவள் கணவனை அவள் பார்க்கிறாள், பார்க்கட்டும், எப்படியோ இருவரும் ஒன்றாக சேர்ந்து நன்றாக இருந்தால் போதும். இவ்வளவு நாள் பழக்கத்தில் பிருத்திவியின் மீது அன்பும் மரியாதையும் மதிப்பையும் அவளுக்கும் ஏறியிருந்தது.
தன் தோழியுடைய வாழ்வு மட்டுமல்ல, தனக்கு ஒரு சகோதரனாக இருக்கும் அவனுடைய வாழ்வும் நல்லபடியாக சிறக்க வேண்டும் என்று அவளும் மனதார நினைத்தாள் எனலாம். மனைவியின் பார்வைக்கு அர்த்தம் புரியாமல் தான் தவித்தான் பிருத்திவிராஜ். கடந்த இந்த 6 மாதங்களுக்கு மேலாக அவனை அவள் தனியே விட நினைக்கவில்லை. கீழே மட்டுமல்லாமல் மேலே தன்னறையில் அவனுக்கு இடம் கொடுத்து அவள் அவனிடம் நன்றாக பழகினாலும் அன்றைய அணைப்பிற்கு பிறகு அவனும் அவளை நெருங்கவில்லை, அவளும் அவனை நெருங்க விடவில்லை. காயங்கள் நன்றாகவே ஆறியிருந்தது. அவளுடைய மன காயங்களும் ஆறியிருந்தது என்று சொல்லலாம். அவன் காயங்களை ஸ்கேன் மூலமாக பரிசோதித்திருந்தான் பிருத்திவிராஜ். அதை எடுக்கச் சொன்னதும் அவனுடைய மனையால்தான். உங்க வயிற்றுக்குள்ள இருக்க காயெல்லாம் ஆறிடுச்சுன்னு எப்படி நமக்கு தெரியும் என்று ஒரு நாள் அவள் கேட்டிருக்க, நமக்கே ஓரளவுக்கு தெரியும் நிலா, நார்மல் ஆக்டிவிட்டிஸ் மூலமாகவும் நம்மளால அதை உணர முடியும் என்றான் பிருத்திவிராஜ். உங்களால உணர முடியுதா? உங்க காயம் எல்லாம் ஆறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா என்று மீண்டும் கேள்வி எழுப்பினாள் வெண்ணிலா. நார்மலா காயம் மாற 3 மாசம் ஆகும். அப்படியே அது ரெக்கவர் ஆயிடும். 5 மாசத்துல எல்லாமே நல்லா கூடிடும். ஏன் கேக்குற என்று அவன் தன் சந்தேகத்தை கேட்டிருந்தான். ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியாதா என்றாள் அவள் தயங்கியபடியே. பார்க்கலாமே, ஏன் பார்க்க முடியாது? அதுல பார்த்தா ஓரளவுக்கு தெரியும் என்றான் பிருத்திவிராஜ். குடலெல்லாம் ஆறி இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது கொலனோஸ்கோபி இல்லைன்னா எண்டோஸ்கோபி எடுத்து தான் தெரிஞ்சுக்க முடியும் நிலா. குடல் ஆறலைன்னா நார்மல் ஆக்டிவிட்டிஸ் செய்யும் போதே நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். சாப்பிட முடியாது, நார்மலாகவே நம்மளால் இருக்க முடியாது நிலா. அப்படியே எடுத்துக்கிட்டாலும் அது நம்ம உடம்ப கொலப்ஸ் ஆக்கிடும். வாமிட் இன்னும் வேற ஏதாவது உபாதைகளை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் என்று அவளுக்கு புரியும்படியாக அவன் கூறினாலும், ஒரு வாட்டி ஸ்கேன் எடுத்து எனக்கு காட்டுறீங்களா என்று அவள் கேட்டிருந்தாள். சரி என்று கூறியவன் அன்றே ஸ்கேனையும் எடுத்து வந்து அவளிடம் ரிப்போர்ட்டை நீட்டியிருந்தான். அதை பார்த்ததும் அவள் முகம் மலர்ந்தது. இன்றளவும் அவனுக்கு ஞாபகம் இருந்தது. இப்பொழுது அவனை ஆராயும் பார்வை பார்த்து கொண்டிருக்கிறாள். அவ்வப்போது அப்படி பார்க்கிறாள். ஆனால் அது ஏன் என்றுதான் அவளுக்கு புரியவில்லை. நன்றாக பழகுகிறாள், உரிமையை எடுத்துக்கொள்கிறாள், உரிமையாக சண்டையும் இடுகிறாள். அவ்வப்போது தான் அறியாத நேரத்தில் தன்னை பார்ப்பதை அவன் கவனித்தாலும் கண்டுகொள்ளாமல் இருக்கத்தான் பழகியிருந்தான். இதோ இப்பொழுது கூட அப்படியே அவன் கவனிக்க முற்பட்டாலும் அந்த பார்வையின் பொருள் புரியாத போது பாவம் அவனும் என்னதான் செய்துவிட முடியும்? வாணிக்கு ஏதாவது வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா என்று தேன்மொழி சுபத்ராவிடம் கேட்டாள். இல்லக்கா, பார்க்கல. அவ முதல்ல தம்பி படிக்கட்டும்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்ல, மலருக்கு ஏதாவது நல்லது பண்ணணும். குழந்தைய வச்சுக்கிட்டு அவளும் எவ்வளவு நாள் தனியா கஷ்டப்படுறது? அவளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி படுத்திக்கிட்டு தான் எனக்கு திருமணம்னு வாணி சொல்லிட்டா.
எனக்கும் அதுதான் சரின்னு படுது என்று சுபத்ரா சற்று கலங்கிய குரலில் பேசினாள். கவலைப்படாத சுபத்ரா, எவ்வளவோ நல்ல பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. குழந்தையோட மலருக்கு நல்ல இடத்துல கண்டிப்பா அமையும். நானும் எங்க வீட்டுல சொல்லி வைக்கிறேன். நல்லபடியா முதல்ல அவ கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாணிக்கு கல்யாணத்தை பார்த்துக்கலாம் என்று சுபத்ராவின் கையை அழுத்தம் கொடுத்து தேன்மொழி கூறினாள். Thanks அக்கா என்றாள் சுபத்ரா. அதன் பிறகு முகிலினியும் மீனாட்சியும் அனைவருக்குமான உணவை அங்கேயே எடுத்து வர உணவை உட்கொண்டு விட்டு தோப்பிலேயே பொழுதை கழித்தனர். முகிலினியும் மீனாட்சியும் வந்த பிறகு அவர்களிடம் மற்றவர்களை கவனித்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு சந்தானம் கிளம்பியிருந்தான் தன் தந்தைக்கு உதவியாக திருவிழாவிற்கு தேவையான ஏதாவது வேலைகளை செய்வதற்காக என்று. அங்கிருந்த ஒவ்வொரு நாளும் இனிதே கடந்து கொண்டிருக்க திருவிழா நாளும் வந்திருந்தது. பட்டு வேட்டி சரசரக்க பிருத்திவி கிளம்பி கொண்டிருப்பதை பார்த்தவள் முதல் முறையாக அவனை ரசித்து பார்த்தாள். இது கூட இவனுக்கு நல்லா தான் இருக்கு. நார்மலா அவன் போடும் உடைய விட மருத்துவ உடையில மிடுக்கா தெரிவான். இப்ப பட்டு வேட்டி சட்டையில இன்னும் மிடுக்கு குறையாம தெரியறான். மனதில் எண்ணியபடியே அவனை பார்த்து கொண்டிருந்தாள். மீசை மட்டும் வைத்திருக்க தாடியை எப்பொழுதுமே ட்ரிம் செய்து கொள்பவன் அந்த அளவான மீசையுடன் பட்டு வேட்டி சட்டையில் இன்னும் அழகாக தெரிந்தான். திருமணத்தின் போது அவள்தான் அவனை நிமிர்ந்து பார்க்கவே இல்லையே. அப்படி பார்த்திருந்தாலும் அப்பொழுது இருந்த மனநிலையில் அவள் அதை ரசித்திருக்க மாட்டாள். அவளும் திருவிழா என்பதால் பட்டுப்புடவையில்தான் இருந்தாள். ஏனோ பிருத்திவியால் நேரடியாக அவளை பார்த்து சைட்டடிக்க முடியவில்லை. மறைமுகமாக அவளுக்கு தெரியாமல் தான் எப்பொழுதும் போல அவன் அதை நிகழ்த்தி கொண்டிருந்தான். நன்றாக பழகுபவள் இதனால் தன்னை தவறாக நினைத்து கொண்டு மீண்டும் ஒதுங்க ஆரம்பித்து விடப் போகிறாள் என்ற பயம் அவனுக்கு. ஆனாலும் பெண்களுக்குத்தான் யார் தன்னை எப்படி பார்க்கிறார்கள் என்று பார்க்காமலேயே புரிந்து கொள்ளும் திறன் இருக்கிறதே, அதில் அவளும் கெட்டிக்காரிதான். குழந்தைகளும் புது உடையில் அங்கும் இங்கும் ஓடியாடிக் கொண்டிருக்க அனைவருமாக கிளம்பி வந்ததும் சேர்ந்து திருவிழாவிற்கு சென்றார்கள். கோயிலும் ஊரும் மிக பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காலையிலேயே குடமுழுக்கு நடக்கவிருக்க அதற்குத்தான் கிளம்பி கொண்டிருந்தார்கள். அங்கு சென்றதும் வேலைகள் அடுக்கடுக்காய் நின்றது. அதில் அனைவருமே பிஸியாகிவிட்டனர். நல்லபடியாக அனைத்தும் முடிந்துவிட்டு கோயில் தரிசனத்தையும் பார்த்துவிட்டு தத்தமது தம்பதியினரோடு குடும்பம் சகிதமாக வெளியில் வந்தனர். வெண்ணிலாவையே இமை எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்த ஒருவன் அவள் மீது இடிப்பது போல வந்தான். இது எதையுமே கவனிக்காமல் வந்த வெண்ணிலாவை அவன் நெருங்கி இருக்க அழகியை கையில் தூக்கியபடி இருந்த பிருத்திவிராஜ் அதை கவனித்துவிட்டு நூலளவில் அவளுக்கு முன்பாக இவன் சென்று நின்றான். இவனை பார்த்ததும் புருவம் இடுங்க அவன் ஒதுங்கி போனான். பிருத்திவி அவனை திரும்பி முறைத்திருக்க வெண்ணிலாவிற்கு அப்போதுதான் நிதர்சனம் புலப்பட்டது. தனக்கு வர இருக்கும் பிரச்சனையிலிருந்து தன் கணவனே தன்னை காத்துவிட்டான் என்று அவள் நிம்மதி பெருமூச்சு விட அவன் மீண்டும் அவள் புறம் திரும்பி அவள் முன்னே செல்வதற்கு வழிவிட கார்த்திக்கை கையில் பிடித்தபடி நடந்து வந்தாள். அவனை தூக்கி கொண்டு முன்னே நடக்க ஆரம்பித்தாள். அந்த அங்கிள் ஏன் நம்ம அம்மாவை ஒரு மாதிரி பார்க்கறாரு?
ஏன் அம்மா கிட்ட சண்டை போடுற மாதிரி வராரு என்று மகள் கேட்டு வைக்க, மகளும் அதை கவனித்திருக்கிறாள் என்பதை அப்போதுதான் பிருத்திவி உணர்ந்தான். அது உன் அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க இல்லையா, அதுதான் உன் அம்மாவோட அழகை பாக்குறாரு என்று அவன் லகுவாக கூறினான். அதுக்காக சண்டைக்கு வருவாங்களா என்று மகள் கேட்டிருக்க, அவங்க சண்டைக்கு வரல, அம்மா கிட்ட பேச வந்தாங்க என்று மகளுக்கு மாத்தி உரைத்தான். அவன் கன்னத்தில் கையை வைத்து தன்புறம் திருப்பிய அழகி, அம்மா ரொம்ப அழகா இல்லப்பா என்று முகத்தை சுருக்கி அவன் கண்களை பார்த்து கொண்டே கேட்டாள். ஆமா, ரொம்ப அழகு என்றான் அவனும் அதில் அழுத்தம் கொடுத்து. நானும் பெருசான அம்மா மாதிரி அழகா ஆயிடுவேனாப்பா என்று மதியழகி கேட்க, நீங்க இப்பவே அழகுதாண்டா செல்லம், உங்க அம்மாவையே உரிச்சு வச்சிருக்கீங்க என்று அவன் அவள் தாடையை சேர்த்து பிடித்து செல்லம் கொஞ்சி அதில் முத்தம் பதிக்க, அப்பா அம்மானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா என்று கேட்டாள் மதியழகி மழலையாய். ஆமாண்டா செல்லம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப என்ற அந்த வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து அவன் கூறியிருந்தான். எனக்கும் அம்மானா ரொம்ப பிடிக்கும் என்று இரண்டு கைகளையும் தன்னால் முயன்றவரை விரித்து அவள் காட்டினாள். எனக்கு அதை விட அதிகமா பிடிக்கும் என்று அவனும் கூறினான். முன்னே நடந்து கொண்டிருந்த இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வெண்ணிலாவின் முகத்தில் புன்னகை அரும்பியது. அவன்தான் அவனுடைய காதலை எப்பொழுதோ உரைத்து விட்டானே, இவள்தான் அதை உதாசனப்படுத்தி நம்பிக்கை இல்லாமல் கிண்டல் செய்திருந்தாள் அல்லவா? அப்பொழுதும் அவன் கோபித்துக் கொள்ளாமல் சந்தர்ப்பம் மட்டுமே கேட்டிருந்தான். இதோ இப்பொழுது நிரூபித்து விட்டான். என்னை விட, என் உயிரை விட நீ எனக்கு முக்கியம் என்று, நான் உன்னை அவ்வளவு விரும்புகிறேன் என்று வார்த்தைகளால் அல்லாமல் செயல்களால் அவன் காட்டியிருக்க, அந்த நாட்களின் நினைவுகளால் அவள் முகம் வாடினாலும் இப்பொழுது எல்லாமே சரியாகிவிட்டது என்று மீண்டும் மலர்ந்தது. அந்த நாள் அப்படியே சென்றது. திருவிழாவில் அங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம் என்று எதற்கும் குறைவில்லாமல் அனைத்தும் நிறைவாகவே இருந்தது. கலர் கலர் தாவணிகளில் இளம் பெண்கள் கொக்கரித்து சிரித்து கொண்டிருக்க, அவர்களை சைட் அடித்துக் கொண்டிருக்கும் காளைகள் ஒரு பக்கம் அவர்களுக்கு நூல் விட்டு கொண்டிருந்தனர். சுற்றியும் விதவிதமான ராட்டினங்கள், மரக்குதிரை, ஜவ்வு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், அச்சு மருதாணி, விளையாட்டு சாமான், வியாபாரிகளிடம் குவிந்து நிற்கும் ஜனங்கள் என அந்த இடம் முழுவதும் ஜன நெரிசலால் நிரம்பி வழிய குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்களும் ஒவ்வொன்றையும் ரசித்து அனுபவித்தனர். வெண்ணிலாவின் அழகு சற்று கூடுதல் என்பதால் பார்ப்பவர் அனைவருமே அவளை கவனித்துவிட்டு கடந்து செல்லும் வகையில் இருக்க, எல்லோருமே அவளை ஒரு மாதிரி பார்த்துவிட்டு தான் கடந்து சென்றார்கள். அதில் ஒரு வயதான பெண்மணி அவர்களை உத்து பார்த்தார். கண்கள் கூட சரியாக தெரிகிறதோ இல்லையோ. யாருமா நீ, ஊருக்கு புதுசா இருக்க என்று கேட்டு வைக்க, அந்த கிழவியை தூரத்தில் பார்த்ததுமே சந்தானம் அவர்களை வேகமாக நெருங்கியிருந்தான்.
பெருசு, அவங்க ஒன்றும் ஊருக்கு புதுசெல்லாம் இல்லை, எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, பிருத்திவியோட மனைவி என்று இவர்களுக்கு முன்பாகவே அவன் அவர்களை அறிமுகப்படுத்தி வைத்திருந்தான். அவன் எங்க இருக்கான்? அவன்தான் ஊரு பக்கமே வர்றதில்லையே, அவன் பொண்டாட்டி மட்டும் வந்திருக்காளா என்று அந்த பெரியவர் அப்பொழுதும் அங்கலாய்த்தார். இதோ குத்து கல்லாட்டம் நிக்கிறானே, உம்ம கண்ணுக்கு தெரியலையா என்று கேட்டான் சந்தானம் நக்கலாக. அதான் பார்க்க அரசி ஜாட இருக்கேன்னு பார்த்தேன். என்னப்பா உனக்கு இப்பதான் ஊருக்கு வர்றதுக்கு வழி தெரிஞ்சுதா? உன் தாத்தா சாவோட போன, யாரும் உன்னை ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, உடனே ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துருமே உனக்கு என்று ஒரு மாதிரி குரலில் அங்கலாய்த்தார். பிருத்திவிராஜ் அமைதியாகவே இருந்தான். இப்படி பேசுபவர்களிடம் அவன் எப்பொழுதுமே பேசுவதில்லை. அவர்களை கடந்து செல்லத்தான் அவன் நினைப்பான். ஆனால் இப்பொழுது வெண்ணிலாவின் கையை அந்த முதியவர் பிடித்து கொண்டிருக்க கடந்து செல்லவும் வழியில்லாமல் நின்று கொண்டிருந்தான். ஆனால் அவன் தவிப்பதை வெண்ணிலாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவனின் என்ன ஓட்டம் புரியவில்லை என்றாலும் அவன் தவிப்பு அவள் கண்களுக்கு சரியாக பட்டது. இவர்கள் தன் தாயை மட்டுமில்லாமல் தன் மனைவியையும் எங்கே எதையாவது பேசிவிடப் போகிறார்கள் என்ற பரிதவிப்பு அவன் முகத்திலும். அதை வெண்ணிலாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களை பற்றி தெரிந்திருந்த சந்தானத்தால் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. கிளவி, கொஞ்சம் அந்த புள்ள கையை விடுறியா? நாங்க அப்படியே கிளம்புவோம் என்று சந்தானம் தான் கூறியிருந்தான். எதுக்குடா பறக்குற? அரசிய பத்தி வாயை திறந்தாலே எங்க வாயை மூட பாப்பீங்களே என்று அந்த கிழவி அப்பொழுதும் விடாப்பிடியாக வம்பிழுத்தார். அந்த பாட்டி வேண்டுமென்றே வம்பிழுக்க பார்க்கிறார்கள் என்பது அப்போதுதான் வெண்ணிலாவிற்கு விளங்கியது. இப்படி யாராவது எதையாவது பேசி வைத்துதான் அவன் மனதை காயப்படுத்தி அவனை ஒரு மூலையில் சுருங்க வைத்து விடுகிறார்கள். இதுபோல மனிதர்களுக்கும் பேச்சுக்களுக்கும் அஞ்சி அஞ்சியே அவன் ஒரே சொந்தமான தாய்மாமன் வீட்டையும் விட்டு எங்கோ தூரமாக சென்று தனிமையிலேயே தன் இளமை பருவத்தை மட்டுமல்லாமல் தன் முழு காலத்தையும் இந்நாள் வரை கழித்து கொண்டிருக்கிறான். ஆக இவனுடைய தனிமைக்கு வித்திட்டவர்கள் இவர்களைப் போல சிலர். நல்ல சொந்தங்கள் கிட்டியும் சகோதரன் சகோதரியைப் போல பழகும் அன்பான உறவுகள் இருந்தும் தனிமை அவனை ஆட்கொள்ள இவர்கள்தான் மூல காரணம். இப்படியே பேசி பேசி அவனை முடக்கி விடுவார்கள். இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் இவர்கள் வாய் அடையாது. இப்படியே அமைதியாக சென்றால் அவர்கள் வாயை மூடவும் மாட்டார்கள் என்பது வெண்ணிலாவிற்கு விளங்க அதற்கு மேல் தன் வாயை மூடிக்கொண்டு இருக்கவில்லை அவள். அவங்க தான் இறந்துட்டாங்களே பாட்டி, அவங்கள பத்தி பேச என்ன இருக்கு? அவங்க இறந்து 20 வருஷத்துக்கு மேல ஆகுது. இந்நேரம் எங்கேயாவது அவங்க அடுத்த ஜென்மமே எடுத்து பிறந்திருப்பாங்க. அவங்கள பத்தி பேசுறதுனால உங்களுக்கு என்ன ஆகிட போகுது என்று வெண்ணிலா சற்று மரியாதையாகவே கேட்டாள். இந்த புள்ள என்னடா பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை இல்லாம பேசுறாளே என்று முகவாயில் கையை வைத்துக்கொண்டு அவர் அப்போதும் அங்கலாய்த்தார். வெண்ணிலாவின் பொறுமை எங்கோ காற்றில் பறக்க ஆரம்பித்தது.